திருச்சிற்றம்பலம். இறைவனுடைய பெருங்கருணையினால் நாம் உய்வு பெறுவதற்காக தோன்றியவர்கள்தான் குருநாதரும் ஞானாசிரியரும். அவர்களிடத்திலே நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நம்முடைய ஞான நூல்கள் மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றன. ஆனால் இன்றைய அவசர உலகில் நாம் அவ்வாறு குருநாதரிடத்தும் ஞானாசிரியரிடத்தும் பணிவுடனும் அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்கின்றோமா என்று சிந்தித்து பார்த்தால் பலரும் அவ்வாறு நடந்து கொள்வதில்லை என்பதை நாம் கண்கூடாக காண முடிகின்றது. தனக்கு ஆதாயம் கிடைக்கும் வரையிலும் ஞானாசிரியரிடத்தோ குருநாதரிடத்தோ பயணப்பட்டு அவர்களிடத்தே பணிவோடு இருப்பதைப் போல நடித்து அவர்களிடத்திலிருந்து பெற வேண்டிய பயன்களையெல்லாம் பெற்ற பின்னால் அவரை உதாசீனப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவரை பற்றி தவறாக பல இடங்களிலே பேசுவதும் அவரை அவமரியாதையாக நடத்துவதும் பலரும் செய்ய காண்கின்றோம். இவ்வாறான சூழ்நிலையில் நாம் உய்வு பெற முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. குருநாதர் வைத்தபடி இருக்க மாட்டாத மாந்தர்க்கு சித்த சலனமாம் தினம். குருநாதர் என்ன உபதேசிக்கின்றாரோ, ஞானாசிரியர் என்ன உபதேசிக்கின்றாரோ அந்த வகையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால்தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும், இறைவனை சென்று அடைய முடியும். இன்னொருவருடைய தாக்கத்தினாலோ அல்லது ஆணவத்தினுடைய வெளிப்பாட்டினாலேயோ தன்னை மட்டுமே முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக யாரொருவர் தன்னுடைய ஞானாசிரியர் தன்னுடைய குருநாதரையும் விட்டு விலகிச் செல்கின்றார்களோ அவர்களிடத்தே அவர்கள் எத்தனை சிறப்புடையவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து சிவபெருமான் விலகித்தான் நிற்பார் என்பதை நாம் ஞான நூல்களின் வழியாக உணர்ந்து கொள்ளலாம்.
இறைவனுடைய பெரும் கருணைதான் நமக்கு அருட்குருநாதராகவும் ஞானாசிரியராகவும் தோன்றி நிற்கின்றது என்கின்ற அந்த உண்மையை உணராது அவர்கள் நம்மை திருத்துவதற்காகவும் நம்மை செம்மைப்படுத்துவதற்காகவும் நாம் அருள் நெறியிலே மேல்நிலை அடைய வேண்டும் என்பதற்காகவும் சொல்லுகின்ற வார்த்தைகளில் அவர்கள் அக்கறையினுடைய மேன்மையின் காரணமாக அதை முதலிலே பொறுமையாகவும் பின்பு கோபப்பட்டும் சொன்னால் கூட நாம் அதை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக அதை அவர்கள் செய்கின்றார்கள் என்பதை உணர்ந்து நாம் அவர்களிடத்திலே பணிவோடு நடந்து அவர்கள் சொன்ன செயலையெல்லாம் சிரமேற்கொண்டு செய்து வர வேண்டும். குருநாதருடைய ஆணை, ஞானாசிரியருடைய ஆணை, அது சிவபெருமானுடைய ஆணையே. எப்படி சிவபெருமானை மீறி யாராலும் எதுவும் செய்ய முடியாதோ அதை போல அப்படி செய்தால் தட்சன் யாகம் செய்தபோது பெருமான் எவ்வாறு வீரபத்திரரை அனுப்பி அந்த யாகத்தை முற்று பெறாமல் செய்தாரோ அதை போல அவர்களுடைய ஆணையை மீறி நாம் செயல்படத் தொடங்கினால் ஏதேனும் ஒரு வகையிலே பெருமான் யாரையாவது அனுப்பி நம்மை அருள் நிலையிலே மேல்நிலையிலே இருந்து நம்மை கீழ்நிலைக்கு கொண்டு வந்து வைத்து விடுவார். உலக மக்களிலும் கீழான நிலைக்கு நாம் சென்று விடுவோம். ஆகவே நாம் எப்படி அவரிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலிலே ஒரு இடத்திற்கு நம்முடைய ஞானாசிரியரோ குருநாதரோ வருகின்றார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு முன்னாக சென்று அவர்களை வரவேற்க வேண்டும். நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கயிலைக்கு செல்லுகின்ற போது அவர் அங்கே வருகின்ற போது வரவேற்க வேண்டும் என்பதற்காக சேரமான் பெருமாள் நாயனார் முன் சென்று அங்கே நிற்கின்றார். நட்பு ரீதியாக பெருமிழலை குறும்பர் அவரை வரவேற்பதற்காக யோகத்திலே சென்று முந்தைய நாளிலே கைலையிலே சென்று காத்திருக்கின்றார் என்பதையெல்லாம் பார்க்கிறோம். அப்படி அவர் வருவதற்கு முன்னாக இருந்து நாம் பணிவிடைகள் செய்து அவரை வணங்கி நிற்க வேண்டும். அடுத்து அவர் அங்கிருந்து புறப்படுகின்ற போது அருகே வந்து அவரை நல்ல முறையிலே வழியனுப்பி வைக்க வேண்டும்.
அடுத்து ஒரு பணிவிடை செய்வதிலே நாம் முதன்மையாக இருக்க வேண்டுமே தவிர அவரிடத்திலே இருந்து உரிமைகளையோ சலுகைகளையோ பெறும் பெறுகின்ற போது நாம் பின்னால் நிற்க வேண்டும். ஒரு மரியாதை அவருக்கு செய்கிறார்கள் என்று சொன்னால் அதை முந்திச் சென்று நாம் வாங்கி வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஒரு குருநாதர் திருநீர் கொடுக்கின்றார் என்று சொன்னால் கூட முதலிலே நாம் செல்லாமல் மற்ற அன்பர்களை எல்லாம் செல்ல விட்டு கடைசியாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல குருநாதரிடத்தே பணிவோடும் அன்போடும் அவர் வருவதற்கு முன்னாக இருந்து அவருக்குரிய இருக்கை தயார் செய்தல், அவருக்குரிய அந்த பணிவிடைகளை எல்லாம் தயார் செய்து வைத்தல், அடுத்து அவர் சென்ற செல்லுகின்ற போது அவரை சரியான மரியாதையோடு நடத்தி அவரை வழி அனுப்பி வைத்தல், இதையெல்லாம் ஒரு சீடன் கடமையாக செய்ய வேண்டும். அவர் இன்னும் சற்று முதுமை உற்ற காலத்திலே அவருக்கு பணிவிடையாக எப்போது முன்பு எப்படி முன்னால் வந்து இருந்து பணி செய்தால் அதை போல குருநாதரோ ஞானாசிரியரோ வரும்போது அவருக்கு சமமாக தன்னுடைய தோள் மேல் அவர் கையிட்டு தாங்கி அவர் நடந்து வரக்கூடிய அளவிற்கு அவர் அடைந்தால் அதையும் இருந்து பணி செய்ய வேண்டும். அவருக்கு முன்பு அவருடைய இளமை காலத்திலே முன்னாக இருந்து பணி செய்ய வேண்டும். மற்ற சலுகைகளிலே அவருக்கு பின்னால் நின்று நாம் அதை கவனிக்க வேண்டும். அடுத்து அவருக்கு உதவி தேவைப்படக்கூடிய காலத்திலே அவருக்கு இணையாக இருந்து அவரை தாங்கி நாம் அந்த பணியை செய்ய வேண்டும். இந்த நிலையிலே ஒரு சீடன் இருக்க வேண்டும். ஒரு சீடனுக்கும் குருவுக்குமான அந்த புரிதல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய கண் பார்வை அசைவுக்காக நமக்கு என்ன பணி சொ சொல்லுவார் என்று ஒரு சீடன் காத்திருக்க வேண்டும். அதே போல சீடனுடைய எண்ண ஓட்டம் ஒரு குருநாதர் அணிந்து அறிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மிக நெருக்கமான சிந்தனையோடு சிந்தைக்குள் ஒருவருக்குள் ஒருவர் புகுந்து நின்று இருப்பதாக அவர்களுடைய அந்த தொடர்பு இருக்க வேண்டும் என்று நமக்கு அருளாளர்கள் அருளியிருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.